Hello friends, welcome back to Mahirafashion. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, மீஷோவில் ஆரி ஒர்க் ப்ளவுஸ் வாங்குறதுனால என்னென்ன டிஸ்அட்வான்டேஜஸ் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இப்போ எல்லோரும் நார்மலாக மீஷோவில் அதிகமாக ஆரி ஒர்க் ப்ளவுஸ் வாங்குகிறாங்க. ஆனால் அதில் எந்த வித யூஸும் இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். கம்மியான ப்ரைஸு கிடைக்குதுன்னு மட்டும்தான் நீங்கள் பார்க்குறீங்களே தவிர அது எவ்வளோ நாளைக்கு நீடிக்கும், அதோட குவாலிட்டி எப்படி அப்படிங்கிறது யாருமே கவனிக்கவே மாட்டேங்கிறீங்க. இப்போ நார்மலாக ஒரு ப்ளவுஸ் வாங்குனீங்கன்னா அது ஃப்ரீ சைஸில் தான் இருக்கும் உங்களுக்கு. அந்த ஃப்ரீ சைஸில் வாங்கும் போச்சுல உங்களோட சைஸ் வேறு மாதிரி இருக்கும். அதோட நெக் பேட்டர்ன், ஸ்லீவ் டிசைன் எல்லாமே வேறு மாதிரி இருக்கும். சைஸஸ் வந்து உங்களுக்கு வேறையாக இருக்கலாம். அதை நீங்கள் ஒரு டெய்லர்கிட்ட ஸ்டிச் பண்ணும் போச்சுல அவங்களுக்கு தான் அதோட கஷ்டம் தெரியும். உங்களோட அளவுக்கு அவங்க மாற்றி தைக்கிறதுக்குள்ளே நிறையா பேருக்கு நான் கூட இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி அந்த ப்ராப்ளம் வந்து ஃபேஸ் பண்ணியிருக்கேன். இப்போது ஒருத்தவங்களுக்கு ஸ்லீவ் வேறு மாதிரி இருக்கும் சைஸ், இதில் வந்து ஃபுல் சைஸ் ஃப்ரீ சைஸாக இருக்குது. ஆனால் ஒர்க் எல்லாமே ஃபுல்லாக இருக்கும். இப்போது அது பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பீடு வந்து ஸ்டிச் பண்ணியிருப்பாங்க. அந்த பீடை வந்து உங்கள் சைஸ்க்கு கன்வெர்ட் பண்ணும் போச்சுல பாதி அதில் பீட்ஸ் எல்லாம் எடுக்க வேண்டியதாக இருக்குது, ரிமூவ் பண்ண வேண்டியதாக இருக்குது. நீடில் இல்லைன்னா பிரேக் ஆயிரும். இதே நீங்கள் வெளியே உங்கள் சைஸ்க்கு நீங்கள் ஆரி ஒர்க் போடும் போச்சுல உங்கள் அளவுக்கு ஏற்ற மாதிரி அவங்க கஸ்டமைசேஷன் பண்ணி தர்றதுனால உங்களுக்கு அந்த ப்ராப்ளம் வந்து வர்றது கிடையாது. அப்புறம் பார்த்தீங்கன்னா என்னோடய கஸ்டமரே சொல்லியிருக்காங்க, இந்த ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி ஆஃப்டர் 2 வாஷ்லேயே இதோட பீட்ஸ்லாம் கருத்து போயிடுது, பாதி பேர் சன்ட்ரை பண்ணியுமே கருத்து போயிடுது அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாங்க. இப்போ நீங்கள் நார்மலாக இந்த ஒரு ப்ளவுஸ் வந்து 700க்கு நீங்கள் வாங்குறீங்கன்னா நீங்கள் அழகாக ஒரு 300 எக்ஸ்ட்ரா போட்டு வெளியே ஆரி பே பண்ணிடலாம் 1000 ருபீஸ்க்கு. அது உங்களுக்கு லைஃப் லைன் நல்லா வரும். அதனால் நீங்கள் இந்த மணி 700 தானே அப்படின்னு நினைக்காம 700ம் ஒரு மணி தான், அதை நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணி ஒரு ப்ளவுஸ் வாங்கும் போச்சில் அதோட குவாலிட்டி எப்படின்ட்டு சொல்லி நீங்கள் நெக்ஸ்ட் டைம் பார்த்து வாங்குங்க. இது தெரியாமல் மீஷோவில் நீங்கள் ஆரி ஒர்க் ப்ளவுஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணாதீங்க. இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி ஆரி ஒர்க் சம்மந்தமாக இன்ஃபர்மேஷன் நிறையா டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.